நான் உன்னை ஏன்னா உன்னை கோரி கேட்கிறேன், மீண்டும் கேட்கிறேன், உனக்கு உண்மையிலேயே ஐந்து பிள்ளைகள் தானா?
சரி சரி, உண்மையாக அஞ்சு பிள்ளைதான் சுவாமி. ஆமா, கிடையாது கிடையாது, உண்மைதான் சுவாமி.
வேற எதுவும் கிடையாது. அப்படியா? அப்படி என்றால் அந்த காலையிலே உதயமாய் வருகிறானே சூரிய பகவான், அவனை கேட்டால் உன் பிள்ளை தெரியுமோ?
ஆமா. ஐயோ சுவாமி, மாதவா பரந்தாமா, பரந்தாமா என்ன சுவாமி சொல்றீங்க?
ஏன் அத்தை
சுவாமி
மறந்து விட்டாயா?
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்கிறேன் என்று கேட்கிறாயா? அத்தை, காலையிலே உதயமாய் வரக்கூடிய சூரிய பகவானுக்கு உனக்கு உண்மையிலேயே இன்னும் ஞாபகம் வரவில்லையா?
ஆமா தெரியும் சுவாமி. அப்படி எனக்கு தெரிந்தாலும் ஆமா இந்த விஷயம் எனக்கு என்னோட தோழி ரெண்டு பேர்த்துக்கு தான் தெரியும். ஆமா உங்களுக்கு
காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய முச்சுடரில் ஒருவராய் விளங்கக்கூடிய இந்த கண்ணனுக்கு தெரியாததா? அத்தை, கன்னி வயதிலே ஈன்றாகிய ஒரு குழந்தை,
சுவாமி உண்மைதான் உண்மைதான் சுவாமி.
ஐந்து சிறு வயதாய் இருக்கு, அதாவது கன்னி பருவமாய் இருக்கின்ற போது கன்னி கழியாமல் நீ ஒரு குழந்தையை பெற்றாயே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா சுவாமி உண்மைதான் சுவாமி. எனக்கு குழந்தை ஒண்ணு பிறந்தது, அந்த குழந்தை தான் ஆத்துல வச்சு விட்டுட்டேன்,
ஆகாத பிள்ளையடா மகனே என்று நீ ஆத்திலே விட்டாயே, தகாத பிள்ளையடா என்று நீ தண்ணியிலே விட்டாயல்ல.
வச்சுட்டு அனுப்புனேன். ஆமா, ஊர் உலக என்ன கேவலமா பேசணும்னு சொல்லி அந்த யாருக்கும் தெரியாம பிடிச்ச ஆத்துல வச்சு அனுப்பிட்டேன். இல்லையே, எனக்கு தெரியாது. அது செத்துதான் பிடிச்சதோ அது செத்துதான் பொழைச்சதோ ஒண்ணுமே புரியலையா சுவாமி?
கன்னி வயதிலே ஈன்ற குழந்தை ஆத்திலே வைத்து அனுப்பினே.
ஆமா
ஆத்திலே இருக்கக்கூடிய மீன் தின்னதோ நண்டு தின்னதோ தெரியலையே கண்ணா, அதை ஏன் இப்ப கேக்குறேங்கிற?
உண்மைதான் உண்மைதான் சுவாமி. அது ஏன் கேட்டுக்கிட்டு தெரியுறீங்க இப்ப?
அத்த வாங்க, நீ அதாவது நீ பெற்று அதாவது வைத்து அனுப்பினாயல்ல குழந்தை, அந்த குழந்தை இப்போ உயிரோடு தான் இருக்கிறது.
ஆமா, யாரு சுவாமி? சுவாமி பகவானே, யாரு சுவாமி? உயிரோட இருக்குதா?
அந்த குழந்தை உயிரோடு தான் இருக்கிறது.
சரி, அப்படிப்பட்ட குழந்தை யாரு சுவாமி?
இங்க வா
இத்தனை நாளே எனக்கு சொல்லாம விட்டுட்டீங்களா சுவாமி?
அத்த,
பகவானே.
நீ கேட்டாயல்ல இந்த பதினேழாம் நாள் சண்டை எப்படி முடியுமோ, யார் பக்கம் ஜெயம் யார் பக்கம் அபஜயம் என்று சொன்னல்ல.
சரி, ஆமா சொன்னீங்க.
இந்த பதினேழாம் நாள் சண்டையிலே இன்று யார் வருகிறார் தெரியுமா?
சரி, யார் வராங்க?
உன் மக்களாய் விளங்கக்கூடிய பாண்டவர் ஐவர் இருக்காங்கல்ல, அந்த ஐவர்களும் அதாவது ஐந்து மலர் என்று சொன்னது உன்னுடைய பிள்ளைகள் ஐந்து பேர் தான்.
சரி, ஆமா ஆமா
உனக்கு ஐந்து பிள்ளைகள்லாம் வேணும்னு சொன்னேன்.
ஆமா,
ஆனா ஒரு மலர் என்று சொன்னேன்ல, அந்த ஆத்திலே வைத்து அனுப்பினாயே அந்த குழந்தை வேற யாரும் இல்ல, நாளைக்கு போர்க்களத்துக்கு துரியோதனன் சேனாதிபட்டம் பெற்று சண்டைக்காக வருகிறான் அல்ல, யார்?
சரி, அது யாரு சுவாமி? சரி சரி, யாரு?
அங்கு தேசத்து மன்னனாய் விளங்கக்கூடிய உனது மகன் கர்ண மகாராஜன்.
ஐயோ சாமி, பகவானே, நாராயணா, அவன் அவன் என்னுடைய மகனா?
கர்ணன் தான் உன் பிள்ளை.
சுவாமி பரந்தாமா, இத்தனை நாள் எனக்கு சொல்லாமே விட்டுட்டீங்களா சுவாமி? அவன் மாண்ட மடிஞ்சிட்டான்னு சொல்லி நான் இத்தனை நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் சுவாமி. தெரியாது சுவாமி.
அத்தை, பாண்டவர்களுக்காக வேண்டி இன்று துரியன் பக்கம் சேனாதிபட்டம் உண்டு வரக்கூடியவன் கர்ணன்.
பகவானே. சரி, ஆமா,
கர்ணன் பாண்டவரை கொல்வேன் என்று உறுதியோடு உறுதிமொழி எடுத்து அவன் வைத்திருக்கான் கணை.
சரி, ஆமா, சரி,
அவன் ஒரு கணையாலே உயிர்வத செய்வேன் ஓ பஞ்ச பாண்டவர்களை என்று பாவியாகிய கர்ணன் சண்டைக்கு வருகிறான்.
ரெடியா இருக்கிறான்.
ஆமா, இப்ப சண்டைக்கு வரவன் கர்ணன் தான்.
சரி சுவாமி, சரி, ஆமா
கர்ணன் கையால பாண்டவர் ஐவர்களும் மாள்வது உறுதியே.
சுவாமி பகவானே, ஐயா சாமி பகவானே, என்னுடைய பசங்களால, என்னுடைய பெரிய மகனால என்னோட பசங்க ஐந்து பேரும் சாவறாங்களா? ஐயோ சாமி பகவானே, ஐயா நீங்க இந்த வார்த்தை சொல்லலாகுமா? ஐயா மாயவா பரந்தாமா, ஏ கோபாலக்கண்ணா, ஏ மாயாவதாரா, சுவாமி நீங்க இந்த வார்த்தை சொல்லலாகுமா? சுவாமி மாயவா பரந்தாமா, என்ன சுவாமி இந்த வார்த்தை சொல்றீங்க? மாயவா பரந்தாமா
அத்தை
சுவாமி மருமகனே, நீ இன்னைக்கு வந்து இந்த வார்த்தை சொல்லி இருக்கிறியே, இதுக்கு முன்ன சொல்லி இருந்தா என்னுடைய மகனை கருணை கூட்டிட்டு வந்து நான் அஞ்சு பிள்ளையோட ஆறு பிள்ளையா நான் வளர்த்துறப்பில்லப்பா.
அத்தை, அதாவது உன் மகனாய் விளங்கக்கூடிய கர்ணன் கன்னி வயதிலே என்ற கர்ணன் சேராத இடம் சேர்ந்துட்டான்.
ஆமாமா, சரிப்பா,
என்ன, அவனோ துரியன் பக்கம் சேர்ந்துட்டான். துரியன் பக்கம் சேர்ந்தாலும் அன்று முதல் இன்று வரை பஞ்ச பாண்டவர்களை கருவறுப்பேன் என்று ஒரே எண்ணத்தோடு வாழ்ந்து வருகிறான். அப்பேற்பட்ட கர்ணனால்தான் இன்னைக்கு உன்னுடைய பிள்ளைகள் அஞ்சு பேரும் ஆண்டு மடிவது உறுதி.
அப்படியா?
ஆனா அவர்கள் ஐவரையும் காப்பாற்ற வேண்டுமேயானால் அது உன்னால மட்டும்தான் முடியும்.
சுவாமி நான் என்ன செய்யட்டும்?
நீ என்ன செய்ய வேண்டும்? ஐந்தோடு ஒன்று ஆறு பேரும் என் பிள்ளைங்க தான் அப்படின்னு நீ சொன்னாலும், ஆனா அவன் சேர்ந்த இடம் சரியில்லை.
ஆமா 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 சுவாமி.
எப்படி போய் நீ கூப்பிட்டாலும் அவன் வரப்போறது அல்ல.
இல்ல சாமி, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். நான் தான் பெத்த தாயின்னு சொல்லி நான் போய் சொன்னா என்னுடைய மகன் வந்து அஞ்சு பேரோட ஆறு பேரா இருந்து பொழைக்கிட்டுமே சுவாமி. நான் போய் கூப்பிட்டு பாக்குறேங்க.
அத்தை, உன்னை போல் எத்தனையோ தாய்மார்கள் உன்னிடத்துல செல்வாங்க.
சரி.
மகனே கர்ணா, நான் தானப்பா உன்னை பெற்றேன், மகனே கர்ணா என்று எத்தனையோ தாய்மார்கள் எல்லாம் போனாங்க.
ஆமா சரி.
ஆனா போனவர்கள் எல்லாம் பெற்ற தாய் அல்ல.
சரிப்பா.
அவன் வைக்கக்கூடிய பரீட்சையிலே தோல்வியுற்று திரும்பி வந்தவர்கள் எரித்து சாம்பலாக்கிறோம் அவனுடைய ஆடையாகப்பட்டது.
ஆ சரி.
அப்பேற்பட்ட அந்த ஆடையை ஆடையாக இருந்தாலும் அத்த, நீ பெற்ற தாய் எப்படி நீ அவனிடத்துல போனாலும் நீதான் பெற்ற தாய் அவன் தெரிஞ்சுக்குவான்.
ஆமா ம் சரி. ஆமா ஆமா சரி.
தெரிஞ்சாலும் தாயும் மகனும் நீ உறவாடு வந்து விடப்பா பாண்டவர்.
நான் எப்படியா இருந்தாலும் நான் கூட்டிட்டு வந்துடுறேன் சுவாமி.
எங்க அது நடக்காது.
நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐவரோடு சேர்ந்து இந்த அகிலத்தை ஆளலா, பாண்டவரோடு சேர்ந்து இந்த பார் உலகத்தை ஆழ்வாய் மகனே என்று சொல்லிக்கூட நீ கூப்பிடுவ.
ஆளலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரேன் சுவாமி. நான் நான் கூட்டிட்டு வர்றேன்.
கூப்பிட்டாலும் சோறுண்ட வீட்டிற்கு அவன் துரோகம் நினைக்க மாட்டான், பாலுண்ட வீட்டிற்கு அவன் பாதகம் நினைக்க மாட்டான்.
சரி. அப்படியா?
அப்பேற்பட்ட கர்ணன், அம்மா அத்தை, நீ என்ன செய்யணும் தெரியுமா?
சரி சுவாமி. மருமகனே என்ன செய்யணும்?
நீ போ, உன் மகனாய் விளங்கக்கூடிய கர்ணனிடத்திலே நீ உரையாடு.
நான் நான் கூப்பிட்டு பாக்குறேன் சுவாமி.
மகனே கர்ணா என்று கூட அல்ல, உன்னோடு வந்தால் வந்து சேர்ந்து நாட்டை ஆளட்டும்.
ஆமா சரி.
அப்படி வர தவறி விட்டா
அதுக்கு நான் என்ன சுவாமி செய்யட்டும்?
அத்தை வா, நான் சொல்ற வார்த்தையை மட்டும் நீ நல்லா அதாவது உச்சரிப்போடு கேட்கணும்.
நான் கூப்பிட்டா இதனுடைய தாய் தான், நான் போய் அஞ்சு பேர்த்த நம்ம பொழைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மகன் வந்தால் ஆகட்டும்.
ஆமா,
அப்படி வரலைன்னா நான் என்ன செய் வரமாட்டானா?
அவன் வரமாட்டான், அவன் வரமாட்டான்.
வரலைன்னா அதுக்கு நான் என்ன சுவாமி செய்யறது?
நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
பெற்ற தாயாய் விளங்கக்கூடிய நான் உன் இடத்துல இரண்டு வரம் கேட்கிறம்பா, அப்படி இரண்டு வரத்தை பெற்றுக்கொள்.
எப்படிப்பட்ட வரம்?
அம்மா வாங்க, எப்படியா இருந்தாலும் அத்தை, உன் மகனிடத்திலே நீ எப்படி வரம் கேட்கணும்?
சரி. ஆ எப்படிப்பட்ட வரம் கேட்கணும்?
உனக்கு பாண்டவர் அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அஞ்சு பேர்ல உனக்கு யாருப்பா பகை அப்படின்னு கேளு.
அஞ்சு பேரு. ஆ ஆ என்ன சொல்லுவான்?
அதுக்கு அவன் என்ன செய்வான்? ஐவரிலே ஒருவனாய் விளங்கக்கூடிய அன்று அன்று முதல் இன்று வரைக்கும் எப்படி வில் அரங்கேற்றத்திலே ஏற்பட்ட பகை, வில் பயிற்சியில ஏற்பட்ட பகை முதல் இன்று வரைக்கும் எனக்கு நேரிட்ட சத்ரு யார்?
சரி. ஆ ஆமா. ஆ சரி. ஆமா. ஆ
உன் மகன் அர்ஜுனே.
ஆமா.
அதனால அர்ஜுனனுக்கும் எனக்கும் தான் பகைன்னு சொல்லுவான். அதனால முதல் வரமாக அர்ஜுனனை தவிர மற்ற நால்வருக்கும் உன்னால எந்த அழிவும் இருக்கக்கூடாதுன்னு முதல்ல சத்தியம் வாங்கு.
சரி. ஆமா. முதல் சத்தியம் அப்படி வாங்கட்டும்.
ஆமா அத்தை, இரண்டாவது சத்தியம்,
சரிம்மா. அது எப்படிப்பட்ட வரம் வாங்குறது?
நீ அன்று முதல் இன்று வரைக்கும் வளர்த்தி வருகிறாயே அஸ்வதேனா என்று சொல்லக்கூடிய நாகாஸ்திரம், யா பாம்பு கணைய வளர்த்தி வரான்.
சரி. ஆமா. ஆமா ஆமா.
ஒரு கிண்ணம் பால் முதல் ஓராயிரம் குடம் பால் கொடுத்து வளர்த்தி கொண்டு வரான் அந்த அஸ்வசேனா என்று சொல்லக்கூடிய பாம்பு. ஆமா அம்மா அத்தை, நீ என்ன செய்யணும்?
சரி சுவாமி.
அந்த கணையை ஒரு கணைக்கு மேல் மறுகணை தொடுக்க கூடாது.
சரி அப்படின்னு
மறு சத்தியம்.
சரி சுவாமி.
இப்படி இரண்டு சத்தியத்தையும் பெற்று வந்தால் பாண்டவர்களை என்னால் காப்பாற்ற முடியும்.
சரி
இந்த பதினேழாம் நாள் சண்டையில பாண்டவர்களை காப்பாற்றலாம். ஆனா எப்படியும் யாரேனும் ஒருவருக்கு அழிவு உண்டு.
உண்டு.
ஒண்ணு இருந்தா பாண்டவர், இல்லையேன் கர்ணன்.
சரி அப்படியா?
நீ பெறக்கூடிய சத்தியதாலதான் பாண்டவரை காக்க முடியும்.
முடிஞ்ச அளவுக்கு நான் கூப்பிட்டு பாக்குறேன் சுவாமி.
உடனே புறப்படி
வரட்டும், அஞ்சு பேரா ஆறு பேரா இருந்து பொழைக்கட்டும் சுவாமி. நான் போயிட்டு வரேன் சுவாமி.
ஆகட்டும்.
ஏ சாமி, அவரு கர்ணன் தான் இந்த அம்மா தான் பையன்னு தெரிஞ்சு அம்மா தான் தெரிஞ்சும் நான் சண்டைக்கு தான் வருவேன் உன் கூட வரமாட்டாங்கிற கர்ணன் இந்த வரத்தை மட்டும் எப்படி கொடுப்பாருன்னு நீ சொல்ற?
ஏய், பெற்ற தாய் எப்படி? பெற்ற தாய் ஒரு பிள்ளை இடத்திலே வரம் கேட்டால் கொடுக்காமல் யாராலும் போக முடியாது. அது மட்டுமல்ல, இல்லை என்று வந்தவர்களுக்கு எப்படி இல்லை என்று வந்தவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் கர்ணன். இடது, அதாவது வலது கையால கொடுத்தா இடது கை அறியாதான். அவன் கொடுக்கக்கூடிய தானங்கள் அவ்வளவு தானம் செஞ்சிருக்கான். அப்பேற்பட்ட கர்ணன் இல்லைன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டான்.
இல்லைன்னு சொல்ல மாட்டாரு.
அப்பேற்பட்டவன் தான் கர்ணன். அதனால் பெற்ற தாய் சத்தியத்தை பெற்றால் பாண்டவர்களை காக்கலாம்.
ஆமா ஆமா சரி சுவாமி, நான் போயிட்டு வரேன் சுவாமி. என்னுடைய பசங்களை நான் காப்பாத்துறேன் சுவாமி.
ஆகட்டும் அத்த,
நான் நான் கர்ண இடத்துல போயிட்டு வரேன் சுவாமி.
நான் போய் வருகிறேன். ஆகட்டும்
அவனை போய் கூப்பிட்டு பாக்குறேன், வந்தால் வரட்டும், வரலைனால் சத்தியத்தை வாங்கிட்டு வரேன் சுவாமி.
அத்த. அவன் கற்பக ரதமேறி அஸ்தினாபுரம் புறப்படுவான். அந்த சமயம் பார்த்து நீ கர்ணனை வளைத்து சத்தியத்தை பெற்று வா.
சரி ஆ ஆ அப்படியே ஆகட்டும் சுவாமி.
ஆகட்டும்.
நான் போயிட்டு வரேன் சுவாமி.